தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. ஆண்டவரே, எம் இதழ்களை திறந்தருளும், எம் வாய் உம் புகழ்தனை எடுத்துரைக்கும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். இயேசு மரிசூசை உம் அடைக்கலத்தில் நாங்கள் கண்விழித்து யாதொரு பொல்லாப்பையும் காணாமலும் நினையாமலும் செய்யாமலும் இருக்க கடவேனாக. இயேசு கிறிஸ்துவின் திருநாமத்தினால் படுக்கையை விட்டு எழுந்தது போல சகல பாவங்களையும் விட்டெழுந்து மறுபடியும் பாவத்தில் விழாதபடி காத்தருளும். எங்களுக்கு காவலாயிருக்கிற சர்வேஸ்வரனுடைய சமணசானவரே, தெய்வீக கிருபையால் உம்மிடத்தில் ஒப்படைக்கப்பட்ட எனக்கு ஞான வெளிச்சத்தை கொடுத்து எம்மை காத்து நடத்தி ஆண்டருளும். ஆமேன். தூய ஆவியானவரே, எழுந்தருளி வாரும். விண்ணகத்திலிருந்து உமது அருள் ஒளியின் கதிர்களை அனுப்பும். ஏழைகளின் தந்தையே, கொடைகளை கொடுக்கிறவரே, இதயங்களின் பேரொளியே, எழுந்தருளி வாரும். நிறை ஆறுதலானவரே, ஆன்மாக்களுக்கு இனிய விருந்தாளியே, பேரின்ப இரக்கமுள்ள இலைமா இலைப்பாற்றியே, நோயில் நலமே, வெயிலில் குளிர்ச்சியே, அழுகையில் ஆறுதலே, எழுந்தருளி வாரும். மிகுந்த மகிழ்ச்சியோடு இருக்கிற பேரொளியே, உம் நம்பிக்கையாளர்களுடைய இதயத்தை நிரப்பும். உமது தெய்வீகமின்றியே மனிதரிடத்தில் குற்றமில்லாதது ஒன்றுமில்லை. தூய்மையற்றதை தூய்மையாக்கும், உலர்ந்ததை நனையும், காயங்களை குணமாக்கும், வணங்காததை வணங்கச் செய்யும், குளிரோடு இருப்பதை குளிர் போக்கும், தவறினதை செவ்வனே நடத்தும். உம்மை நம்பிய எமக்கு உம் திருக்கொடைகள் ஏழையும் கொடுத்தருளும். புண்ணிய பேறுகளையும் நல்ல இறப்பையும் முடிவில்லா பேரின்பத்தையும் எங்களுக்கு தந்தருளும். ஆமேன். உலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமை நின்று எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். கிறிஸ்துவின் ஆன்மாவே என்னை புனிதமாக்கும். கிறிஸ்துவின் திருவுடலே என்னை மீட்டருளும். கிறிஸ்துவின் திரு இரத்தமே எனக்கு எழுச்சியூட்டும். கிறிஸ்துவின் விழாவின் தண்ணீரே என்னை கழுவிடும். கிறிஸ்துவின் பாடுகளே என்னை தேற்றிடும். ஓ நல்ல இயேசுவே, எனக்கு செவிசாயும்.
உம் திருக்காயங்களுள் என்னை மறைத்தருளும். உம்மிடமிருந்து என்னை பிரிய விடாதேயும். தீய பகைவரிடமிருந்து என்னை காத்தருளும். எனது இறப்பின் வேளையில் என்னை அழைத்தருளும். உம்மிடம் வர எனக்கு கட்டளையிட்டருளும். புனிதர்களோடு எக்காலமும் உம்மை புகழச் செய்யும். ஆமேன். இறைவா, இந்த காலை வேளைக்காக நாங்கள் நன்றி கூறுகிறோம். கடந்த நாள் முழுவதும், கடந்த இரவு முழுவதும் கண்ணினிமை போன்று பாதுகாத்து மீண்டும் ஒரு வாழ்நாளை சேர்த்து தந்து உமது பிரசன்னத்திலே ஒன்று கூடி ஜெபிக்கும் ஆசீர்வாதத்தினை எங்களுக்கு தந்தமைக்காக நன்றி கூறுகின்றோம். இந்த அருமையான வேளையிலே இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவரையும், எங்கள் குடும்பத்தார், எங்களோடு கூட இருப்போர் மற்றும் ஜெப உதவி கேட்டுக்கொண்டோர், ஜெபிக்கின்றோம் என்று வாக்கு கொடுத்தோர் அனைவரையும் ஆசீர்வதித்தருளும். ஒவ்வொரு கிறிஸ்துவ குடும்பங்களையும், திருவைய திரு அவையை ஆளுகின்ற தலைவர்களையும், ஒவ்வொரு துறவற நிறுவனங்களையும் நீர் ஆசீர்வதித்து, கிறிஸ்துவ நிறுவனங்களையும் ஆசீர்வதித்து, அதில் பயில்கின்ற பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து, என் பள்ளி பிள்ளைகள் போகும்போது வரும்போது துணையாக நின்றிடவும், ஒவ்வொரு கிறிஸ்துவ குடும்பங்களுக்கும் தேவையான ஆசீர்வாதத்தையும் பராமரிப்பையும் பொழிந்து வழிநடத்திடவும், தொடர்ந்து உம் பிள்ளைகளாக நாங்கள் என்றும் விசுவாசத்தில் நிலைத்து நின்று வாழ, உலகில் சமாதானம் சந்தோஷம் பெருகிட, உமது பண்புகள் எங்களின் வழியாக மக்களுக்கு பிரதிபலிக்கும் நற்குணம் நல் சேவையும் உள்ளவர்களாக நாங்கள் வாழும் ஆசீர்வாதத்தை தந்து, உமது தூய ஆவியானவரின் கொடையினால் காவல் தூதர்களின் வழியாக எங்களை ஆசீர்வதிக்க உம்மிடம் வேண்டுகின்றோம். எழுந்தது ஞாயிறு, விடிந்தது காலை, விழுந்து பணிவோம் இறைவனின் நாளில். பழுதுள்ள பாவ படுகுழியின்று விழுந்திடாதெம்மை காத்திடவும். பிணக்கும் பகையும் விளையாவண்ணம் இணக்கம் கொணர நாவை அடக்குவோம். மனக்கண் முன்னே தீய காட்சியை எழுப்பும் கண்களை அடக்கிடுவோமே. உடலை ஒருத்து உணவை குறைத்து திடமாய் செருக்கை அகற்றிடுவோமே. மடைமையின்றி மனத்தை காத்து உடைமையாய் அருளை கொண்டிடுவோமே. விண்ணக தந்தையும் அவர் திருமகனும் என்னரு அருள் தரும் ஆவியாருடன் பண்ணிலும் பாவிலும் எக்காலத்திலும் மன்னகமெங்கனும் மாண்பினை பெறுக.
ஆமென். ஆண்டவரே, திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து குடும்பமாக, நபராக, தனிப்பட்ட விதத்தில் திருச்சபையோடு இணைந்து நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகின்றோம். நீர் எங்கள் மேல் சினமடைந்திருந்தீர், இப்பொழுதோ உம் சினம் தணிந்து விட்டது. நீர் எமக்கு ஆறுதல் அளித்துள்ளீர். இறைவன் என் மீட்பர், அவர் மேல் நம்பிக்கை வைக்கின்றேன், நான் அஞ்ச மாட்டேன். ஆண்டவரே என் ஆற்றல், அவரையே பாடுவேன், என் மீட்பு அவரே. மீட்பளிக்கும் ஊற்றுகளிலிருந்து நீங்கள் அகமகிழ்வோடு தண்ணீர் முகந்து கொள்வீர்கள். அந்நாளில் நீங்கள் சொல்வதாவது, ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், அவர் திருப்பெயரை போற்றுங்கள், மக்களினங்களிடையே அவர் செயல்களை அறிவியுங்கள், அவர் திருப்பெயர் உயர்க என பறைசாற்றுங்கள், ஆண்டவருக்கு புகழ்பா அமைத்து பாடுங்கள். ஏனெனில் அவர் மாட்சியுறும் செயல்களை புரிந்துள்ளார், அனைத்துலகும் இதை அறிந்து கொள்வதாக. சீயோனில் குடியிருப்போரே, ஆர்ப்பரித்து அக்களியுங்கள், இஸ்ரேலின் தூயவர் உங்களிடையே சிறந்து விளங்குகின்றார். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அருள்வாக்கு. திருத்தூதர் பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் பதினான்கு, இறைச்சொற்றொடர்கள் பதினேழிலிருந்து பத்தொன்பது முடிய. இறையாட்சி என்பது நாம் உண்பதையும் குடிப்பதையும் அடிப்படையாக கொண்டதல்ல, மாறாக தூய ஆவி அருளும் நீதி, அமைதி, மகிழ்ச்சி ஆகியவற்றையே அடிப்படையாக கொண்டது. இத்தகைய இறையாட்சி மனப்பான்மையோடு கிறிஸ்துவுக்கு பணிபுரிவோர் கடவுளுக்கு உகந்தோராயும் மக்களின் மதிப்புக்கு உரியோராயும் இருப்பர். ஆகையால் அமைதிக்கு வழிவகுப்பவற்றை நாடுவோமாக. ஒருவர் மற்றவருக்கு வளர்ச்சி தருபவற்றை செய்ய முயலுவோமாக. ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. ஆண்டவரே, மீட்பின் அறிவை உம் மக்களுக்கு வழங்கியருளும், எங்கள் பாவங்களை மன்னித்தருளும். மன்றாட்டுக்கள். நம் கடவுளும் தந்தையுமானவர் போற்றப் பெறுவாராக. அவர்தம் பிள்ளைகளின் இறைவேண்டல்களுக்கு அவர் செவி சாய்க்கின்றார். நாமும் கேட்போம். உம் மகனை எம்மிடம் அனுப்பியதற்காக தந்தையே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாள் முழுவதும் அவரை எம் கண்முன் கொண்டிருப்போமாக. இறைவா, உமது ஞானம் எமக்கு வழிகாட்டட்டும். புது வாழ்வில் நாங்கள் வழிநடக்க துணை புரியட்டும். எங்கள் வலுமின்மையில் ஆண்டவரே உமக்கு ஆற்றலை தாரும், உமது ஆற்றலை தாரும். நாங்கள் பிரச்சனைகளை சந்திக்கும் பொழுது அதை எதிர்கொள்ளும் துணிச்சலை எங்களுக்கு தாரும். இறைவா, இன்று எமது சிந்தனை, சொல், செயல் இவை அனைத்தையும் நெறிப்படுத்தும். உமது திருவுளத்தை நாங்கள் அறிந்து செயல்படுத்த துணை புரியும்.
நமது விண்ணப்பங்கள், வேண்டல்கள், எதிர்பார்ப்புகள் அனைத்தையும் இறைவன் அறிவார், பூர்த்தி செய்வார் என்ற நம்பிக்கையில் தொடர்ந்து வேண்டுவோம். ஆண்டவராகிய கடவுளே, உண்மை ஒளியும் ஒளியை படைத்தவரும் நீரே. நாங்கள் எப்பொழுதும் தூய்மையானவற்றை உண்மையாக சிந்திப்பதன் வழியாக உமது திருமுன்னிலையின் பேரொளியில் நாங்கள் என்றென்றும் வாழ்வோமாக. தூய எண்ணங்களால் நிறைந்து உமது பேரொளியின் திருமுன்னிலையில் வாழ அருள் கோரும். உம்மோடு பரிசுத்தாவியின் ஐக்கியத்தில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி, நீர் என்னில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் திருவுடலும் திரு இரத்தமும் எனக்கு ஜெயம். மரியே வாழ்க. அனைவருக்கும் காலை வணக்கங்கள். இறைவன் நாம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.